Will assemble in front of the in arena. All the
தடகள போட்டியானது இனிதே துவங்க இருக்கிறது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் எங்களுடைய நண்பர், எங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் எப்பொழுதுமே உதவியாக இருக்கும் திரு ஜி வி சங்கர் விஐடி அவர்களை வருக வருக என்று வர.
நமது சிறப்பு விருந்தினர்கள் கையால் ஒலிம்பிக் டார்ச் ஏற்றப்பட்டு அனைவரும் கரகோலி எழுப்பி இந்த நிகழ்வை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து தடகள விளையாட்டு வீரர்களை வாழ்த்தி பெருமை அடைகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு வா, நல்லா கையை வீசிட்டு வா.
உள்ள இருக்கவங்களாம் ட்ராக் வெளியே அனுப்புங்க. ட்ராக் கிளியர் பண்ணு. வா, வெளியே வா தம்பி.
Rotarian S G Ezhilarasan.
The next event, under sixteen boys and under sixteen girls, thousand meters. The participants get ready.
அந்த ட்ராக் உள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வெளியே வந்துருங்க தயவு செஞ்சு.